பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நம. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ பாருங்கள். இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். குரு பகவான் அதிசாரமாக மிதுன வீட்டிலேருந்து கடக வீட்டுக்கு வந்தவர் கடக வீட்டில் தான் இருக்கார். இந்த மாதம் லாஸ்ட்டில் தான் அவர் என்ன பண்ணுவார், மறுபடியும் தன்னுடைய பயணத்தை மிதுன வீட்டுக்கு போவார். ஆனால் குரு பயிற்சிங்கிறது அடுத்த ஆண்டு ஜூன் மாதம், அதை நாம் தனியாக அந்த குரு பயிற்சி வீடியோ போடுவோம். கேது பகவான் ஆல்ரெடி சிம்ம வீட்டில் தான் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல மீன வீட்டில் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. ராகு பகவான் கும்ப வீட்டில் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சூரியன் 16ஆம் தேதி இங்கே வந்துடுவார். இங்கே விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு வந்துடுவார். செவ்வாய் புதன்லாம் கிட்டத்தட்ட அங்கே தான் இருக்கிறாங்க. ஒரு 2 நாள் 4 நாள் முன்னா பின்ன பயிற்சி ஆகும். அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஆனால் அதிகபட்சமாக இந்த மாதங்களில் சுக்கிரனும் புதனும் விருச்சக வீட்டில் இருக்காங்க. செவ்வாயும் வந்துடுறாரு தனுசு வீட்டுக்கு. ஆக இதுதான் இந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலை. மாதத்தில் விசேஷங்கள் அப்படின்னா டிசம்பர் மாதம் அப்படின்னாலே குளிர்காலம். டிசம்பர் அப்படின்னாலே ஞாபகத்துக்கு வர்றது கிறிஸ்துமஸ் தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். அப்படி கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடிய அந்த பகுதி மக்கள் அவங்க அத்தனை பேருக்கும் நம்முடைய யூடியூப் நேயர்கள் சார்பாக கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். நாமும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி அவங்களுடைய விழாவில் கலந்துக்குவோம். வாழ்த்துக்கள். அடுத்து நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நாம் பார்க்குறது பொது பலன் தான். அதுவே உங்களுக்கு மேக்ஸிமம் நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்த்தெல்லாம் சொல்கிறீங்க. நிறைய பேர் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி ஜாதகமும் பார்த்துப்பீங்க வாட்ஸ்அப்பில். எனக்கிட்ட யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலர் இப்போ தான் முத முத பார்ப்பீங்க. ஆஹா நீங்களா சார், நான் ரொம்ப நாளாக தெரியல சார் அப்படின்னு பதிவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்கிறீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு உச்சமாக இருக்கார். அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். இந்த மாதமும் கிட்டத்தட்ட முக்கால் பகுதி அவர் கிட்டத்தட்ட 20-22 நாளைக்கு மேலே கடை வீட்டில் தான் இருப்பார். அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் ரிவர்ஸில் மிதுன வீட்டுக்கு போவார். அது நல்லது தான். ஆனால் உச்சமாக இருக்கும்போது நிறைய நன்மைகள் நடந்தது, 1-2 மைனஸ் நடந்தது. அதை நான் ஜாதகத்துக்குள்ளே போகும்போது யாருக்கு என்னன்னு சொல்கிறேன். அதே மாதிரி சிம்ம வீட்டில் கேது பகவான் அவர் பயணத்தை நடத்திட்டு இருந்தாலும் 5 காலப்புருஷனுக்கு 5 கேது என்பது ஞானம், குலதெய்வம் இதெல்லாம் சொல்கிறது. இப்போ அது நிறைய கோவில்கள் கும்பாபிஷேகம் நடந்தது, நிறைய பேர் ஆன்மீக பணியில் இறங்கி பொறுப்பேற்று நடத்தினதெல்லாம் நடந்தது. சுக்கிரன் புதன் 8ல் இருக்கா, காலபுருஷனுக்கு 8ல் இருக்குது. காலபுருஷனுக்கு 8ல் சுக்கிரன் புதன் அப்படின்னா அதை குரு பார்வையில் இருக்குது. நான் வரும்போது விரிவாக சொல்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே பாக்கியஸ்தானம் காலபுருஷனுக்கு 9ல் சூரியன் செவ்வாய் இருக்குது, பாக்கியஸ்தானத்தில் இருக்குது. சூரியன் செவ்வாய் ஒன்றும் சேரலாமா சேரக்கூடாதுங்கிறது அது ஜாதகத்துக்குள்ளே போகும்போது. ஆனால் பாக்கியஸ்தானத்தில் போய் சூரியன் செவ்வாய் இருக்கிறது மிகப்பெரிய அற்புதம். அது குருவோட வீடு. சரி, அடுத்து அதே மாதிரி காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் போய் ராகு இருக்கிறது அதை விட சிறப்பு. சனி 12ல் மறையக்கூடாது. ஆனால் ஒரு சில ராசிக்கு மறையலாம், ஒரு சிலருக்கு மறையக்கூடாது. அது விளக்கங்களை நான் அப்புறம் சொல்கிறேன். ஆக இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள் நிலைமை. ஆனால் உண்மையிலேயே டிசம்பர் மாதம் இந்த ஆண்டு முடிகிற போது கடைசியான மாதம் நல்லா இருக்கும். குரு நல்ல இடத்துல இருக்காரு. முக்கியமான ராஜ கிரகங்கள் குரு, சூரியன், செவ்வாய் நல்ல இடத்துல இருக்காங்க. அதனால இந்த ஆண்டு இறுதி பகுதி பொதுமக்கள் எல்லாருக்கும் நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பலன்கள் இந்த ஆண்டு இறுதியான இந்த ஆண்டினுடைய நிறைவான மாதம் டிசம்பர் மாதம். அந்த நிறைவான மாதத்தில் நீங்கள் அனைவரும் உங்கள் மனதும் நிறைவாக இருக்கணும், நல்ல பலனே கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாம் மேச ராசியை பார்ப்போம். மேச ராசி அப்படின்னா அழகான அதிகாரமுள்ள டாமினேஷன் பவர், அரசாங்கம், அரசியல், ஆன்மீகம் தொடர்பு, இதெல்லாம் சொல்கிறது யாருன்னா மேச ராசி. அதாவது இறங்கி வரமாட்டாங்க எந்த ஒரு விஷயத்துக்கும், டாமினேஷனாக இருக்கும். அப்புறம் எடுத்து சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க, நல்லவங்க. ஆனால் மூர்க்கத்தனம் அதிகமாக இருக்கும். சரி, இப்போ அந்த மேச ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். மேச ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். பொதுவாக 4ஆம் இடத்துல சுபகரகம் இருக்கக்கூடாது, அது பொதுவான கருத்து. ஆனால் மேசராசிக்கு குரு யார்? 9ஆம் வீட்டு அதிபதி, 12ஆம் வீட்டு அதிபதி. அப்போ பாக்கியமும் விரயமும் சேமிப்பும் சொல்லக்கூடிய சுபர் பாக்கியாதிபதி 4ஆம் இடத்துல உச்சமாக இருக்கார், நல்லது. உச்சமாக இருந்து உங்களுக்கு 8ஆம் இடத்தையும், 8ஆம் இடத்தில் இருக்கிற சுக்கிரன் புதனையும், உங்களுக்கு திரும்ப அவர் 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 8, 10, 11 யார் பார்க்குறா? பாக்கியாதிபதி உச்சமாக இருந்து பார்க்குது. அப்போ என்ன சார் கிடைக்கும்? முதல்ல இவர் எங்கே பார்க்குறாரு? 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8ஆம் இடத்துல இருக்க சுக்கிரனை பார்க்குறாரு. 8ஆம் இடத்துல இருக்க புதனை பார்க்குறாரு. இந்த சுக்கிரன் உங்களுக்கு யார்? 2ஆம் வீட்டுக்கும் 7ஆம் வீட்டுக்கும் அதிபதி. 2னா குடும்பம், 2னா பேசுகிறது, 2னா கண்ணு பல்லு, 7னா நம்ம பார்ட்னர், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அல்லது பார்ட்னராக கூட்டு தொழில், நாம் போய் சம்மந்தப்படுற இடம், நாம் தொடர்பு கொள்கிற இடம், சமுதாய பணி, ஓட்டு போடுற மக்கள், சம்மந்தி, எல்லாம் 7. அதுக்குள்ள கிரகத்தை குரு பார்க்கிறார் பாக்கியாதிபதி அப்படின்னா நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும், நல்ல வருமானம் வரும். 8ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனை 7 குடையும் 8ல் இருக்கிறதுக்காரே, 7ஆம் வீட்டு கிரகம் 8க்கு போயிட்டார் நினைக்க வேண்டாம். அந்த சுக்கிரன் திரும்ப 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் தள்ளி இருந்து வருமானம் வரும், அல்ல வெளியிலேருந்து வருமானம் வரும், புதையல் வருமானம் வரும், லாட்ரி டிக்கெட் வருமானம் வரும், ஷேர் மார்க்கெட் வருமானம் வரும், LIC amount வரும், பினாமி சொத்து வரும், ஆராய்ச்சி பண்ணுறதுனால வரும், மனைவிக்கும் வருமானம் உண்டு, ஏன்னா அவருக்கு 2. இது எல்லாத்தையும் குரு பார்க்குறது பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டு. அது மட்டும் இல்லை, இந்த புதன் யார் உங்களுக்கு? 3ஆம் வீடு, 6ஆம் வீடு. 3னா கமிஷன், கம்யூனிகேஷன், தொடர்புகள், போஸ்ட் ஆஃபீஸு, கொரியர், செல்ஃபோனு, பத்திரிக்கை, எழுத்து, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், டைரக்ஷன் எல்லாம் 3. அந்த கிரகத்தையும் குரு பார்க்குது. அப்போ உங்களுக்கு கமிஷன் வருமானம் உண்டு. 2ஆம் இடத்தை கமிஷன் சொல்லக்கூடிய புதன் பார்க்குது. 6ஆம் இடம்னா விரயம், அது 2ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ பேச்சை விரயமாக பண்ணுறவங்க, பேச்சை தொழிலாக பண்ணுறவங்க, லாயரு, ஜோசியரு, வழக்கறிஞர், ஆசிரியர், பூ மார்க்கெட்டில் பூ ஏலம் போடுறவங்க, மீன் மார்க்கெட்டில் மீன் ஏலம் போடுறவங்க, மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், சுக்கிரன் பார்க்குது பாடகர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அற்புதம் அந்த லைனில் இருந்தால். சரி, சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, ஜவுளிக்கடை, நகைக்கடை, தச்சு பற்ற, பர்னிச்சர், இதெல்லாம் சுக்கிரன் தானே. சரி, சுக்கிரன் இது நடிப்புத்துறை சுக்கிரன், பியூட்டி பார்லர் சுக்கிரன், அழகு சம்மந்தப்பட்ட அத்தனைக்கும் சுக்கிரன், ஏன் உணவுக்கும் சுக்கிரன், நடிப்புக்கும் சுக்கிரன். அந்த சுக்கிரனை குரு பார்க்குது, அந்த சுக்கிரன் 2ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ இந்த துறையில் இருக்கவங்களுக்கும் லாபம். சுக்கிரன்னா அத்தை, புதன்னா மாமா, குரு பார்க்குது. அத்தை வீட்டில் ஒரு சுபகாரியம், இல்லை மாமா வீட்டில் ஒரு சுபகாரியம், இல்லை சார் எங்கள் அத்தையோட மன வருத்தம், இந்த மாதம் பேச்சுவார்த்தை நடக்கும், சுமூகமாக வருவீங்க. மாமாவை குரு பார்க்குது. அப்போ மாமா வீடு தாய் மாமனோ இல்லை மாமா முறையில் உள்ளவங்களோ இல்லை அத்தை வீட்டுக்காரரோ ஒரு மன வருத்தம் இருந்தது சார் அப்படின்னா இந்த மாதம் ஒன்று சேரலாம். சுக்கிரன்னா பணம், புதன்னா கம்யூனிகேஷன், இப்போ தான் சொன்னேன். இது சம்மந்தப்பட்ட தொழில்களும் வருமானம் உண்டு. சுக்கிரன்னா மனைவி சார். உங்களுக்கு 2 கூடையவர் யார்? சுக்கிரன். 7 கூடையவர் மனைவி. அப்போ அந்த சுக்கிரனை குரு பார்க்குது. கணவன் மனைவி பர்சனல் நல்லாயிருக்கும். ஏன்னா குரு 12ஆம் இடத்தையும் பார்க்குது, குரு 10ஆம் இடத்தையும் பார்க்குது. மனைவிக்கு வருமானம், உங்கள் பார்ட்னருக்கு வருமானம், நீங்கள் சேர்ந்த நண்பர்களுக்கு வருமானம். 10ஆம் இட தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்குது, பாக்கியாதிபதி பார்க்குது. அப்பா செஞ்ச தொழில்னால வருமானம், அப்பானால வருமானம். 11ஆம் இடத்து 10 11 சனி, அதை குரு பார்க்குது. விரயம் எங்கே இருக்குது? சுப விரயம் உண்டு, வீடு கட்டலாம். 4ஆம் இடத்துல குரு இருந்தால் சின்ன மருத்துவ செலவு வரும். யாருக்கு? உங்களுக்கோ தாயாருக்கோ எல்லாம் வந்து போயிருக்கோம். ஆனால் வீடு கட்டலாம். டூ வீலராக காரோ இருந்தால் ஒர்க் ஷாப் செலவு வந்திருக்கும். ஆனால் புது வண்டி மாற்றிக்கலாம். அதாவது விரயத்தை சுப விரயமாக மாற்றணும், அவ்வளோதான். ஆக இந்த மாதம் முழுவதும் மேசராசிக்கு நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, புதன் நல்லா இருக்குது சார், படிக்கிற பிள்ளைகளுக்கும் சூப்பர். இந்த மாதம் நீங்கள் அரைப்பரீட்சை எழுதுனீங்கன்னா, ஆஃப் வேலி எழுதுனீங்கன்னா நல்ல ஸ்கோர் பண்ணுவீங்க. யாராவது காலேஜ் படிப்பு, உயர்கல்வி, ஏன்னா 5ஆம் இடம் உங்களுக்கு, 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியம், 5ஆம் இடம் உயர்கல்வி, 9ஆம் இடம் மாஸ்டர் டிகிரி. அப்போ 5 9 கனெக்ஷன் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு 5ன்னா அதிர்ஷ்டம், 9ன்னா பேரதிர்ஷ்டம். அந்த இடத்துல சூரியன் இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கும். யாராவது அரசாங்கத்தில் இருக்கேன் சார்னா பதவி உயர்வு. இல்லை சார் ஒரு கம்பெனியில் இருக்கேன்னா பதவி உயர்வு. சார் செவ்வாய் அங்கே இருக்கே, செவ்வாய் ராசிநாதன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கலாம். அஷ்டமாதிபதி இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஆனால் இந்த வேகம் இங்கே குறையும். ஏன்? 5 குடையரோடு சேர்ந்ததுனால, பிதுர் ஸ்தானத்தில் இருந்ததுனால, பாக்கிய ஸ்தானத்தில் இருந்ததுனால. 9ஆம் இடம்னா என்னங்க? இப்போ தான் சொன்னேன், பேரதிர்ஷ்டம், பாக்கியம், நல்ல நேரம், உபதேசம், நம்மை விட பெரியவர்கள் எல்லாம், பெரும் அமௌண்ட்டு, பெரும் புகழ் எல்லாம் 9ஆம் இடம். அங்கே ராசிநாதன் நீங்களே இருக்கீங்களே, இதை விட வேறு என்ன வேணும்? சூரியன் அங்கே இருக்க, 5 குடைய சூரியன் அங்கே இருக்கே. ஆக இந்த மாதங்கள் முழுவதும் சூப்பர். அது மட்டும் இல்லை, 11ல் ராகு, லாபஸ்தானத்தில் ராகு. 11ஆம் இடம்னாலே என்னங்க? லாபம், வெற்றி, பேராசை, பெரும் புகழ், பெரும் அதிர்ஷ்டம், எக்ஸ்ட்ரா கேட்குறது. அதாவது சாப்பாடுக்கு ஒரு எல்லாருக்கும் கொடுக்குறாங்கன்னா நம்ம மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு கண்டி வைங்கன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராங்கிறதெல்லாம் 11. பேராசை 11, பேரின்பம் 11, ஆசை அபிலாசைகள் நிறைவேறுவது 11. 11ஆம் இடத்துல வேற யார் இருக்கா? ராகுவே இருக்குது. ராகுடா பிரம்மாண்டம். அப்போ 11ஆம் இடம் சித்தப்பா, 16ஆம் இடம் மருமக மாமியா மருமகன், அவங்களுக்கு நல்லா இருக்குது. சனியை குரு பார்க்கறதுனால உங்கள் சித்தப்பா வீட்டில் சுபகாரியம் நடக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு பிறந்த குழந்தையிலிருந்து 100 வயசை தாண்டவங்க வரைக்கும் செவ்வாய் ராசிநாதன் பாக்கியஸ்தானத்துக்கு வந்ததுனால, பூர்வ புண்ணியத்துக்கு வந்ததுனால நோய் நொடி இல்லை, விபத்து இல்லை, கடன் இல்லை, அவமானம் இல்லை, ஏழரை சனின்னு பயப்படக்கூடாது. இந்த மாதம் இந்த ஆண்டின் நிறைவான மாதம், உங்களுக்கு நிறைவான மனதை கொடுக்கும். ஆக இந்த டிசம்பர் மாதத்தை கொண்டாடுங்க.
சூரியன் செவ்வாய் ஒன்றா பாக்கியத்தில் இருக்கிறதுனால சூரியனும் செவ்வாயும் ஒன்றா இருக்கிற ஆலயம் கும்பகோணம் சுவாமிமலை. அப்போ மேச ராசிக்காரங்க, விருச்சக ராசிக்காரங்க சுவாமிமலை போய் வாங்க. போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடை பண்ணுங்க. இந்த ஆண்டின் நிறைவு பகுதியை கொண்டாடுங்க. புத்தாண்டு உங்களுக்காக உங்களை வரவேற்க காத்திருக்கிறது. மேசராசிக்காரங்க 18ஆம் தேதி 19ஆம் தேதி சந்திராஷ்டமம். அந்த நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க, பயப்பட வேண்டாம். இந்த செவ்வாயும் சூரியன் இருக்கும் வரை இந்த மாதத்தில் உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இது குருவோட வீடு. இந்த வீடு செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் நண்பருடைய வீடு. இவருக்கு நண்பர் சந்திரன். ஆக சந்திரனுக்கு திரிகோணத்தில் பாக்கியத்தில் உபதேசத்தில் நல்ல கிரகம் இருப்பதால் இந்த டிசம்பர் மாதம் உண்மையிலேயே மேசராசிக்கு ஒரு வெற்றியான மாதம். ஓம் நமச்சிவாய்.